ரேஸ்மா, என்ன நொப்பா?
பா,
உன் புருஷன் பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்லம்மா.
என்னப்பா பேசிட்டு இருக்க? ஏன் என்னாச்சு?
அவனை முத டைவர்ஸ் பண்ணு.
பா, எதுக்கு பா டிவோர்ஸ் பண்ணும்?
சரியான பொம்பளை பொறுக்கியா இருக்கியா, வெளியில தலை காட்ட முடியலமா உன் புருஷனால.
இங்க பாருப்பா, அவரை பத்தி தப்பா பேசாத. நீ என்ன சொல்ற நான் நம்ப மாட்டேன். ப்ரூஃப் பண்ணு.
ப்ரூஃப் பண்ண நீ நம்பு இல்ல?
ஆ ஆ
வாமா, நான் ப்ரூஃப் பண்றேன், வாமா.
ஹாய், உங்க பேரு?
ஹாய், என் பேரு ரேஷ்மா.
ரேஷ்மாவா?
ம்,
எங்க கேட்ட மாதிரி இருக்கேன். அஹ், இந்த அட்ரஸ்லாம் சொன்னீங்கன்னா நம்ம அடிக்கடி மீட் பண்ணலாம்.
விவேகானந்தர் தெருவு, குறுக்கு சந்து, மூணாம் நம்பர் வீடு.
ஆ, மூணாம் நம்பரா? ஏங்க இது என் வீட்டு அட்ரஸ்ங்க.
மாப்பிள என்ன தெரியல?
மாமா.
ரேஷ்மா, ப்ரூஃப் பண்ணிட்டு பாத்தியா? உன் புருஷன் பாவாடைய பார்த்தாலே பத்து நிமிஷம் நின்னு பாப்ப. ம், நீ பாத்துக்க.
எங்க அப்பா சொல்லும்போது கூட நான் உன்னை நம்பல. இப்பதான் தெரியுது உன் லட்சணம்.